ஃபிகருங்க சிறு வயசு தானா?
வந்துரு. சிறு வயசு தானே, பதினாலு வயசு தானுங்க ஆகுது. போன மாசம் எனக்கு தாவணி போட்டுது.
ரொம்ப சிறு வயசா இருக்கும் போல இருக்குல்ல.
இல்ல இல்ல, அங்க பாரு.
ஃபிகர் சூப்பரா இருக்கு, ஆனா வயசு தூக்கலா இருக்கும் போல இருக்கா. She is not fourteen.
You are in மப்புங்க.
கவிச்சைக்காரி, பஜாரி இவையெல்லாம் தினந்தோறும் கவிதா பெறும் பட்டங்கள். ஆனால் உண்மையில் கவிதா ஒரு பனைமரம்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
கோவையில் ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மேற்கொண்ட ரோட் ஷோ பிசுபிசுத்ததால் பாஜகவினர் அதிர்ச்சியடைந்தனர்.
அப்படியா? அடாடா முருகா, நினைச்ச காரியத்தை உடனே நிறைவேற்றிட்டியப்பா. அங்கதானே நிக்கிற நீயே.
பாஜக வேட்பாளர் அண்ணாமலையை ஆதரித்து கோவை நூறடி சாலையில் ரோட் ஷோ நடத்தினார்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அவரது வாகன பேரணி தொடங்கியது முதல் கூட்டம் குறைவாகவே இருந்தது.
என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு, நம்பி அனுப்புனனே.
அவர் தொடர்ந்து வாகன பேரணியாக சென்ற போதும் பெரிய அளவில் வரவேற்பு இல்லாத நிலையில்,
அறிவு இருக்கு அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு வயிற்றுக்கு சோறு தானே திங்கிற, படிக்காத முண்டோன்னு சொல்லி கிளிப்பிள்ளை சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொன்னேன், கோட்டை விட்டுட்டியே.
சுமார் இருநூறு பேர் மட்டுமே கலந்து கொண்டு சாலையோரம் நடந்து சென்றனர்.
யாருமே இல்லாத கடையில யாருக்குடா டீ ஆத்துற? உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையாடா.
நிர்மலா சீதாராமன் வாகன பேரணியில் பங்கேற்க மக்கள் பெரிய அளவில் ஆர்வம் காட்டவில்லை.
பரம்பரை பரம்பரையா பேர் வாங்கின குடும்பம், அதுக்கு கலங்கு வந்துடாம பாத்துக்கமா.
பிரதமர் மோடி உள்ளிட்ட பாஜக தலைவர்களின் ரோட் ஷோவிற்கு தமிழ்நாட்டில் எதிர்பார்த்த அளவில் வரவேற்பு கிடைக்காததால் அக்கட்சியினர் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.
அம்மா, அது வரைக்கும் இந்த விஷயம் வெளியே தெரியாம பாத்துக்கமா.
தயவு செய்து வாக்கு செலுத்துங்கன்னு அன்போடு நான் வேணும்.
Sir, in English. அதுக்கு இங்கிலீஷ் சுத்தமா தெரியாது. அது ஒரு கிராமம், மூணாம் கிளாஸ்.
என்ன பேசுன? வேணாம்டா, ஏய் வேணாம்டா, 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 வேணாம்டா. ஏய்,
நாங்க ஒரு பெரிய மாறுதலை எதிர்பார்க்கிறோம். ஒரு change, complete change, fundamental change.
அவ்வளவு நல்லவனாடா நீ? முடியுமாடா உன்னால?
பேரார்வமா வந்து வாக்கு செலுத்துறதை பார்க்க முடியுது. அப்போ ஒரு மாறுதலுக்கான சிந்தனை எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்குதுன்னு நான் நம்புறேன்.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
விருதுநகர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு இவ்வளவு நாளா பிரச்சாரம் ஈடுபட்டிருக்கீங்க.
இதுக்கு முன்னாடி நீங்க வாக்களிக்கிறதுக்கும் இந்த முறை வாக்களிக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது.
திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ, ஐயாவுக்கு காட்டுங்கோ, திருப்புங்கம்மா.
மூன்றாவது முறை பிரதமர் மோடி பதவியேற்பாரா?
குரா குரா அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி
எனக்கு தெரிஞ்சு பிரதமரா அவர் மட்டும்தான் அறிவிச்சிருக்காங்க, வேற யாரும் அறிவிக்கல. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவர் தான் பிரதமர்.
அதை இனிமே உங்க வாயால சொல்லாதீங்க அக்கா.
ஏன் சொன்னா என்ன?
கொண்டைய அறுப்பேன், பொம்பளையா இருந்தா கொண்டைய அறுப்பேன், ஆம்பளையா இருந்தா மண்டை உடைப்பேன்.
இல்ல, மக்களை சந்திச்சீங்க, என்ன மனநிலையில இருக்கிறாங்க?
உனக்கு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நான் வெளியில போகும்போது உன்னை பார்த்துட்டு போனா எனக்கு எந்த காரியமும் விளங்க மாட்டேங்குது. இது பூனை மாதிரியே இருக்கு மூஞ்சி.
மாற்றத்தை எதிர்பார்க்கிறாங்க.
மாற்றம்னா அப்ப இந்தியா கூட்டணி வரும்னு நினைக்கிறீங்களா?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
மாற்றம்னா இந்தியா கூட்டணி சொல்ல, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றம்.
அந்த மூஞ்சி மூலம் பிஞ்சு கும்பிட்டுக்கான் பிஞ்சு. ஆமா செத்த மூதேவி, என்னத்த பேசுன்னு பேசுறீங்க? என்ன ஒரு மாதிரி ஓவரா பேசுறீங்க நீ? என்ன?
தேசிய ஜனநாயக கூட்டணி கண்டிப்பாக அமோக வெற்றி பெறும்.
பேருக்கு தகுந்த ஆப்ல உங்க காலும் பூ மாதிரியே இருக்கு.
காலம் காக்கா பிடிக்கூடாதுன்னு சொல்லிக்கணும்ல, என்ன மேல?
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஏடிஎம்கேல இருக்கிற ஜெயக்குமார் சாரோட இருக்கோம்.
Thanks. நான் யார் என்ற கேள்விக்கு காலம் பதில் சொல்லும்.
எப்பவுமே வந்து இன்டர்நெட்ல ட்ரெண்ட் ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய ட்ரை பண்ணுவாங்க.
டேய் சுப்பு, பத்து பைசா செலவு பண்ணாம பப்ளிசிட்டி வேணும்னா இந்த மாதிரி தியாகம் எல்லாம் பண்ணணும்டா.
செப்பு
இவர் எதுவுமே பண்ணாம ரொம்ப நார்மலா இருந்தாலே இன்னைக்கு இருக்கிற யங்கர் ஜென்ரேஷன் வந்து பயங்கரமா இவரோட கான்டென்ட் வந்து பாக்குறதுக்கு எக்ஸைட்டடா இருப்பாங்க.
என்ன இது?
இப்போவுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உட்காந்ததுலேருந்தே ரொம்ப ஜோவியலான பொலிட்டீஷியன். இவ்வளோ நேரம் நான் பார்த்ததுலேயே வந்து இவ்வளோ ஃபன்னாக பேசின எந்த ஒரு பர்சனையும் பார்த்தது கிடையாது.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே, இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
தொண்ணூத்தொன்னில் அதாவது உண்மை, உழைப்பு, விசுவாசம். உண்மை, உழைப்பு, விசுவாசம்.
லாயல்ட்டி,
சரியா வரமாட்டாங்கிற.
எதுக்கு சரியா வருவேன், எதுக்கு சரியா வர மாட்டேன்றாங்க நம்மள?
சரியா வருவானே. என்னடா சரியா வருவானா?
என்ன திடீர்னு கோவம் ஆயிட்டா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டில் நான் வந்து பார்ட்டியில் மெம்பர் ஆனேன். தலைவரை பார்த்தா மெம்பர் ஆனேன்.
அவ்வளோ நல்லவனாடா நீ? முடியுமாடா உன்னால?
தலைமைகள் நேரடி உறுப்பினரான தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பார்த்தேன். பட்டதாரிகள் பேரை வச்சோம்.
No problem.
அதே போல் எம்ஜிஆர் இளைஞனில் ஒரு தொகுதியில் உள்ள ஒரு துணைத் தலைவர் தான் தலைவரை பொறுத்தவரை அறிவிக்கணும். அதுலேருந்து அப்படியே நான் வந்து என்னுடைய கடமையை செஞ்சேன்.
ஐரா, அந்த ஆளு சொல்றது உண்மையா?
அந்த கடமையின் அடிப்படையில் வந்து தலைவரால் அங்கீகரிக்கப்பட்டு அம்மாவால் அங்கீகரிக்கப்பட்டேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
அதனால் வந்து ரெண்டு முறை சீட்டு கேட்டேன்.
இதுக்கெல்லாம் யாரு காரணம் தெரியுமா?
பல முறை வந்து ஒரு போராட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி நான் ஜெயிலுக்கு போயிருக்கேன் ஏழு முறை.
டேய், நீ யாரு, என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா.
சென்னைக்கு சொந்தக்காரன் நான். சென்னை சென்னையில் பிறந்து வளர்ந்து எங்கள் அப்பா எங்கள் அப்பாவுக்கு அப்பா எல்லாம் சென்னை தான் எல்லாம்.
என்னையா இது? என்னையா இது? ரத்தம். என் காதுல இருந்து வந்த ரத்தையா இது?
நான் இது எதுக்காக சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி வந்து தியாகங்கள் ஒரு பக்கம், அதாவது உண்மை, உழைப்பு, விசுவாசம், தியாகம், இதெல்லாம் இருக்கணும்.
இல்லைங்க, பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
கடைசி வரல பார்த்தீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் சரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற, கடைசி சாவர வரையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற.
சாவு சாவும்ல செத்த பையில, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி, நீ நீ சாவும்ல செத்த பையில, நீ நலமா இருந்தா.
இந்த மாதிரி போயிட்டு ஒரு பதவிக்காக பள்ளி அழிக்கிறது, அப்புறம் போய் கட்சி மாறுறது, ஜம்ப் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் எ எங்கள் குடும்பத்துலேயும் கிடையாது, நானும் கிடையாது.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிடுறீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
தெரிஞ்ச
ஒரே வழி தான், அது தலைவர் வழி, அம்மா வழி.
இந்த பார், இந்த எச்சி பேச்செல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆமா
சார், நீங்கள் இப்போ வந்து பிஜேபியிலேருந்து வெளியே வந்துட்டீங்க, உங்க கட்சியில் இந்தியாவில் இருந்தீங்க, இப்போ அதுலேருந்து வெளியே வந்துட்டீங்க.
ஐயோ, நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இந்த எலெக்ஷனில் ஏடிஎம்கே வந்து ஃபார்ட்டிக்கு ஃபார்ட்டி ஜெயிச்சிருச்சுங்கிற பட்சத்தில் நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே, இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
இப்போங்க ஒரு விஷயம்.
ஐயோ, பைபிள் ஏதோ பிளான் பண்ணுதே.
எங்களுடைய ஒரு இது என்ன கோஷம், தமிழர் உரிமை காப்போம், தமிழ்நாட்டை மீட்போம்.
சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறவாங்கன்னு சொல்லுவாங்க, அது இதுதானா?
இந்த இதுதான் எங்களுடைய கோஷமே. அதாவது உரிமைகளை மீட்டெடுக்கணும். உரிமைகள் மீட்டெடுக்கிற விஷயத்தில் திமுக என்ன பண்ணுச்சு?
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
நீங்கள் ஒரு புள்ளி எடுத்து பாருங்க, மாநில கட்சி ஆளுகின்ற அந்த மாநிலங்கள் தான் வளர்ச்சி பெற்றிருக்கு.
இப்ப நான் சொன்னதெல்லாம் விளாவரியா புரிஞ்சிருச்சா?
நீங்க வந்து பிஜேபியோட அலையன்ஸ் வச்சிங்க. ஸோ இது வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து வச்சுக்க மாட்டோம்னு சொன்னதுக்கு அப்புறம் நடந்த ஒரு விஷயம்.
நானே வருத்தம் தாங்க முடியாம பூ போட்டுட்டு இருக்கேன், நோண்டி நோண்டி ஞாபகப்படுத்துறான்.
அதுக்கப்புறம் பிஜேபியோட அலையன்ஸ்லேருந்து இப்போ வெளியே வந்திருக்கீங்க. விமர்சனமாக வைக்கிறது வந்து இல்லை அவங்க வந்து எப்படியும் மறுபடியும் சேர்ந்துருவாங்க அந்த மாதிரி ஒரு டாக் இருக்குது.
நான் கேட்க வேண்டியது அவன் கேட்டானேன்னு யோசிச்சேன். கரெக்டா
வெளியில் வந்துட்டோம்ல, நாங்கள் கழட்டி விட்டோம், புரியுதுங்களா? அது ஒரு வேஸ்ட் லக்கேஜ்.
திருட்டு ராஸ்கல், செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்கிறியா?
சும்மா அண்ணாமலை அண்ணாமலை பில்டப் பண்ணலாம். அவர் அண்ணாமலைன்றது பிஜேபி வளர்க்குறதோட அவர் அவரை வளர்த்துக்கிறார், முன்னிலைப்படுத்துறாரு. இதுதான் நான் வந்து சொல்ல முடியும்.
கட்ட துறைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
இனிமேல் இவங்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஆட்சி ஆட்சி பிடிக்கணுன்றது ஒரு குதிரை கொம்பு, குதிரைக்கு கொம்பு முளைக்குமா?
கிடையாது.
ஆ, அதுதான் சொல்கிறேன்.
சோத்துலையும் அடி வாங்கியாச்சு, சேத்துலையும் அடி வாங்கியாச்சு.
ஆனால் எங்கள் கட்சியை பற்றி பேசுங்க உங்களுக்கு வந்து எந்த யோகியதையும் இல்லை, அருகதையும் இல்லையா, அதுக்குள்ள தகுதி இல்லை.
உங்களுக்கு எல்லாம் அரசியல்லாம் கூத்தா போயிருச்சு. இந்த உலகமே ஒரு கூத்தாடி மேடை, அதுல நாமெல்லாம் நடிக்கிறவங்க ஆர்டிஸ்ட், கேரக்டர்.
நேற்று வரல காவல்துறை, இன்றைக்கி வந்து அரசியல்வாதி. அரசியல்வாதி வந்து மூணு நாலு மூணு நாலு வருஷத்துலேயே வந்து எல்லாமே கரைச்சி குடிச்ச முடியுமா?
சரி, இவன் என்ன பேச்சு பேசான், இவன் யார், இவன் இவன் எதுக்கு வரான்? ஏல உண்மையை சொல்லு, நீ யாருன்னு. ஏல மக்களை ஏமாத்துறவன் நீ, ஏல சொல்லுல.
இத்துடன் இந்த நிகழ்ச்சி நம்ம ஆமா.
நீ என்னால முடிக்கிறது, நான் இவனை முடிச்சுட்டு தான் நிகழ்ச்சியை முடிப்பேன்.